ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் எழுநூற்றி அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம். கொஞ்சம் சுலபமான ஸ்லோகம். எப்படி இருக்கு? பார்ஸ்வயோகோ சரசிஜா வசுந்தரே பாதயோச்ச மணிபாதுகே யுவாம் சன்னிகர்ஷத ந சேத் மதுத்விஷः மதுத்விஷः கிம் கரிஷ்யதி கிருதகசாம் கணः. பார்ஸ்வே சரசிஜா வசுந்தரே பாதயோச்ச மணிபாதுகே யுவாம் சன்னிகர்ஷத ந சேத் மதுத்விஷः கிம் கரோஷி கிம் கரோஷி கிருதகசாம் கணா கிருதகசாம் கணः. மதுத்விஷா மதுசூதனனின் அப்படின்னு அர்த்தம். மதுசூதனனுடைய பார்ஸ்வயோகோ இரண்டு பக்கங்களிலும் சரசிஜா ஸ்ரீதேவியும் வசுந்தரே பூதேவியும் பாதயோச்ச திருவடி இணைகளில் மணிபாதுகே யுவாம் மனு மணி பாதுகைகளே தேவரீர் இருவரும். இவெல்லாம் பெருமாள்கிட்ட இருக்கா. ரெண்டு பக்கமும் ஸ்ரீதேவி பூதேவி, கால் திருவடிகள் ரெண்டுலேயும் பாதுகை இணைகள், பாதுகை ஜோடியாக இருக்குது. ஏன்னா இது துவந்த பத்ததி, ஏன்னா ரெண்டு ரெண்டாக தான் பேசணும். அதனால் திருவடி இணைகளில் மணிபாதுகை யுவாம் மணி மணிபாதுகைகளே தேவரீர் இருவரும். சன்னிகர்ஷத ந சேத்து, நீங்கள் இப்படி எல்லாரும் சேர்ந்து இல்லாமல் இருந்தால்னு அர்த்தம். செயற்கையாக நீங்கள் இல்லாமல் இருந்தால், சன்னிக்க சன்னிகர்ஷனா நெய்பர்ஹுட் விசினிட்டி அப்படின்லாம் அர்த்தம், பக்கத்துலன்னு அர்த்தம், ப்ராக்சிமிட்டின்னு அர்த்தம். நாம் இப்படி புரிஞ்சுக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஸ்ரீதேவி பூதேவி அப்புறம் திருவடியில் பாதுகைகள் ரெண்டு பேர் இவாளெல்லாம் வந்து ஒரே இடத்தில் இல்லாமல், பெருமாளோடு இல்லாமல் இருந்தால், அப்படி சேர்ந்து இல்லாமல் இருந்தால் கிருதகசாம் கணஹா பாவகாரியங்களில் ஈடுபட்டிருக்கும் ஜனங்கள். கிருதகசாம்னா சின்ஃபுல்னு அர்த்தம், பாவம்னு பாவம் நிறைந்த செயல்கள்னு அர்த்தம். கணகான்னா ஜனங்கள்னு புரிஞ்சுக்கலாம். அந்த கோஷ்டி பாவகாரியங்களில் ஈடுபட்டிருக்கும் ஜனங்கள் கிம் கரிஷ்யதி என்ன செய்வார்கள், அவர்கள் உய்யப்போகும் வழிதான் என்ன அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். யார்கிட்ட போய் அவன் மன்னிப்பு கேட்பா, யார்கிட்ட போய் அவருடைய பாவங்களை கழுவிக்கொள்வார்கள், இன்னும் அவங்க போய் சேர்ற இடம் எதுன்னு இல்லை. அதனால் இப்படி கேள்வி கேட்குறேன். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். மொத்தமான அர்த்தத்தை படித்தா உங்களுக்கு நல்லா பிடிபடும். மதுசூதனனின் இரு பக்கங்களிலும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் திருவடி இணைகளில் மணி பாதுகைகளே தேவர்கள் தேவரீர் இருவரும் சேர்ந்தில்லாமல் இருந்தால் பாவகாரியங்களில் ஈடுபட்டிருக்கும் ஜனங்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் உய்யப்போகும் வழிதான் என்ன அப்படின்னு இந்த கேள்வியோடு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். ஸோ நம்ம ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாம். பார்ஸ்வயோஹோ சரசிஜா வசுந்தரே பாதயோஹோ ச மணிபாதுகே யுவாம் சன்னிகர்ஷத ந சேத் மதுத்விஷः கிம் கரிஷ்யதி கிருதாகசாம் கணஹ. கிருதாகசாம் சின்ஃபுல் அப்படின்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.